சில குழந்தைங்க பிறக்கிறப்போ இருக்கிற கலர் போக போக குறைஞ்சிடும். சில அம்மாக்களுக்கு தன் குழந்தை இன்னும் கலர் ஆகணும்னு தோணும். உங்களுக்காகவே குழந்தை கலராக என்ன செய்யணும்னு நான் சொல்ல போகிறேன். ஏற்கனவே குழந்தை கலர் ஆகிறதுக்காக குளியல் பொடி எப்படி செய்யணும்னு நான் வீடியோ போட்டிருக்கிறேன். லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தேவைன்னா நீங்கள் பாருங்கள். இதில் எல்லா பொடியுமே உங்களுக்கு கிடைக்கல, எல்லா பொருளுமே கிடைக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, பூலாங்கிழங்கு மட்டும் கிடைச்சாலும் போதும். அதே அளவுக்கு அதோட ஈக்குவல் அமௌண்ட்டுக்கு பாசி பயிறு வாங்கி அதையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பூலாங்கிழங்கும் பாசி பயிறு பொடியும் சேர்த்து இருக்கிற இந்த குளியல் பொடியை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். சீக்கிரமாகவே கலர் ஆகிடுவாங்க. குழந்தை பிறந்து பதினாறு நாள் கழித்து நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். தாய்ப்பால் கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லியும் பீட்ரூட் ஜூஸ் குடிச்சிட்டு குழந்தைங்களுக்கு பால் கொடுங்க. இதனால குழந்தை நல்லா கலர் ஆவாங்க, உடம்பும் நல்லாவே வைக்கும். அப்புறம் குழந்தைக்கு ஆறு மாதத்துக்கு மேலே கேரட் பீட்ரூட் ஜூஸ் குடிக்க கொடுக்கலாம். கேரட் பீட்ரூட்டை பச்சையாக ஜூஸ் பண்ணி கொடுத்துறாதீங்க, லூஸ் மோஷன் ஆகிடும். எந்த மாதிரி வேக வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஆறாவது மாதத்தில் குழந்தைங்களுக்கு எந்த மாதிரியான முதல் உணவுகள் கொடுக்கலாம் அப்படின்னும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அதுபடி செஞ்சு குழந்தைங்களுக்கு பீட்ரூட் கேரட் ஜூஸ் கொடுங்க, குழந்தைங்க சீக்கிரமாகவே கலர் ஆகிடுவாங்க. அப்புறம் இந்த நாட்டு ரோஜா செடி கண்டிப்பாக வீட்டில் வளங்க. ஏன்னா இந்த நாட்டு ரோஜா பூ இதழ்களை நாம் குழந்தைய குளிக்க வைக்க வெந்நி வைப்போம்ல, அதில் ஒரு ரெண்டு ரோஜா பூ இதழை போட்டுட்டு நீங்கள் சூடு பண்ணுங்கள். இந்த ரோஸ் வாட்டரில் குழந்தைய குளிக்க வைக்கிறப்போ குழந்தை நல்லா கலர் ஆவாங்க, அவங்க ஸ்கின்னும் நல்லா ஷைன் ஆகும். அப்புறம் குழந்தைய குளிக்க வைக்கிறப்போ ரொம்ப சூடான தண்ணி யூஸ் பண்ணாதீங்க, இது சருமத்தை ரொம்ப கருப்பாக்கிடும். குழந்தைய எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறப்போ ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுங்க. இது குழந்தையோட கலரை நல்லா கூட்டி கொடுக்கும். வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம child care சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.